வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச கிழக்கா மீன் எடுத்துருக்கீங்க பாருங்க, எப்படி வெள்ளையாக இருக்குது.
சவுண்டா பேசு.
அதனால இது வெள்ளை கிழக்கான்னு வெளியூர் பக்கம்லாம் சொல்கிறாங்க. நம்ம ஊரில் வந்து இதுக்கு பேர் கிளைக்கா மீன். இந்த கிளைக்கா மீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பெற்றவங்களுக்கு வைப்பாங்கல்ல மருந்து குழம்பு, புளியில தண்ணினா வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த குழம்பு. ஆனால் எங்கள் வீட்டில் சில பேருக்கு அது வந்து கொஞ்சம் கடுப்படிக்கும். நாங்கள் நல்லா சாப்பிடுவோம். இந்த கிழக்கா மீனை வச்சு பொரிச்சாலும் சரி, குழம்பு வச்சாலும் சரி, மருந்து குழம்பு வச்சாலும் எல்லாத்துக்குமே அடி தூளாக இருக்கும். இன்றைக்கி வந்து இதுக்கு கிழக்கா மீன் வந்து நம்ம ஊர் முக்கிய ஏலத்தில் தான் கறிக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த மீனை வந்து நம்ம என்ன போகிறோம், பொரிக்க போகிறோம். செஸ்கின் ரசம் வச்சுக்கிட்டு இருக்கா. இது வந்து நம்ம பொரிச்சு சூப்பராக சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திங்கிடு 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 எடி அஞ்சுக்கிறோமா? நாய மாட்டேன். சி நாயில.
அதாவது வாவல் சொல்லுவாங்க, சீலா சொல்லுவாங்க.
இது சீவலா.
இப்படி எல்லா மீன்களை விடையும் ரொம்ப ருசியான மீன். அதே மாதிரி உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு மீன் சொன்னால் 100% நல்லதுன்னு சொல்லுவாங்களா, அதில் இந்த மீன் தான் நம்பர் 1. இதுதான் கிளைக்கான். சிட்டியில் கிளைங்கான் கிளைங்கான்னு சொல்லி இந்த தண்ணி பண்ணா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை நாங்கள் மீனாகவே கருதுறது கிடையாது. ஆனால் ரொம்ப பெஸ்ட்டான மீன். மீன் வகையிலேயே வெள்ளை கிளைக்கான் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான மீன். கண்டிப்பாக எந்த கடையில் கிடைச்சாலும் விட்டுறாதீங்க. ரொம்ப ரேரான மீன் தான், கிடைச்சா விட்டுறாதீங்க, வாங்கி சாப்பிட்ருங்க.
நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா, அவங்க கூட இந்த மீன் சாப்பிடலாம்.
அதே மாதிரி குழந்தை பெற்றவங்க, குழந்தை பெக்குக்கு முன்ன மாசமாக இருக்கிறவங்க எல்லாருமே இதை சாப்பிடும்போது அதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கும்.
சின்ன பிள்ளைங்க வயசானவங்களாம் சாப்பிடும்போது சீக்கிரமாக ஜீரணம் ஆயிரும். திருக்க இது ரெண்டும் காரா திருக்க கிளைக்கா, அதுக்கப்புறம் என்னமோ சுறா பால் சுறா. அம்மாடியோ ஆண்டவா,
என்ன ஆண்டவா, கையை அருவமனை வெட்டிட்டு உப்பு பட காந்தது. அதானே அதானே.
அதான் ஆண்டவா.
கொல்லாதே கொஞ்ச நேரத்தில் அழுதுட்டு
முடியல மாமா எனக்கு. இதுக்கு வலிக்குதுல. மீன் பொரிக்க போகிறோம்.
அழுகாத.
அதுக்கு வந்து மிளகா பொடி, வறுவல் மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி, உப்பு.
வெள்ளையா இருக்கிற பொடி,
என்னது எப்படிலா
வெள்ளை கலர்ல மசாலா பொடி தயாரிச்சிடலாமா?
வெள்ளை கலர் மசாலா பொடியா? யாரா இவன், யாரா அந்த பையன் சொன்ன மாதிரி யார் ஆமா
காத்தடிச்சா மகளுக்கு காவலுக்கு நிப்பாரு.
காவலுக்கு நிப்பாரு, காய்ச்சடிச்சா சூரியனை கை.
உங்க அப்பா அப்படின்னு இருக்காங்களாயா?
எல்லார் வீட்லயும் அப்படிதான். உங்க அன்னைக்கு நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, என்னதான் நீ 1000 எனக்கு பண்ணாலும் எங்க அம்மா அளவுக்கு நீ வரைய மாட்ட சொன்னீங்கல்ல. அதே மாதிரி நீங்க என்னதான் பண்ணாலும் தாங்கு தானும் தாங்கினாலும் எங்க அப்பா அளவுக்கு நீங்களும் வர மாட்டீங்க. அவ்வளவுதான்.
உங்க அப்பா மாதிரிலாம் எந்த புருஷனுமே வர முடியாது.
எங்க அவ்வளவுதான்.
அவங்கவுங்க அப்பா மாதிரி எந்த புருஷன் வருவான்?
ஒரு இதே இருக்கு, அது என்ன தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடி அப்பா பாக்கெட்ல இது வந்து பர்மிஷனே கேட்காம அப்பா பாக்கெட்ல இருந்து எத்தனை ரூபானாலும் எடுத்துடலாமா.
அது இருக்கு.
ஆனா பர்மிஷன் கேட்டாலும் இங்க கிடைக்க மாட்டேங்குது.
அப்படி இல்லை, இது என்ன கணக்குனா அப்பா பாக்கெட்ல பர்மிஷனே கேட்காம எவ்வளவு காசுனாலும் எடுக்கலாம். ஆனா புருஷன் பாக்கெட்ல பர்மிஷன் கேட்டாலும் ஒன்றும் இருக்காதே.
ஏன்?
உள்ள வரவன் தான் காசை வாங்கி வச்சிருவீங்கள. அப்புறம் என்ன பாக்கெட்டுக்கு தான் போகாதே புருஷன் பாக்கெட்டு காசு. அப்ப எப்படி பாக்கெட்ல காசு இருக்கு?
ஆனா எங்கேயே நடக்கிறது இங்க பேசாது. இங்க ரெண்டு பேர் கையிலயுமே காசு இருக்காது. ரொம்ப நாளாச்சு மாமா இந்த மீன் சாப்பிட்டு. நினைக்கும் போதே வாய் ஊறுது. பொரிக்கும் போது எப்படி ஒரு 4 பீஸ் எடுத்து தின்னுட்டு போய் உட்காந்துருணும். அவ்வளோதான். சோறு வேணாம், ஒன்றும் வேணாங்க, போங்கய்யா. சின்னதுகளுக்கு மட்டும் 4 பப்ஸு 4 கேக்.
அப்ப நீங்க
நீ தவால பொரிச்சு தர்ற மீனோட டேஸ்ட் இருக்கு பத்தியா, அதுக்கு நான் அடிமை சிமி. மற்ற நேரம்லாம் வீட்டுக்குள்ள பொரிச்சிடுற, வீடியோன்னு சொல்லும் போது தான் இங்கே பொரிச்சு இது ஒரு டேஸ்ட். நான் அந்த பொரிச்சு
ஏன்
நீ இந்த பொரிச்சு கல்லுல இருந்து எடுத்துருவ பத்தியா, நான் அதாவது வீடியோக்கே தெரியாம 10 திம்பனே, அதுதான் வேணும். ஐயோ வீடியோல சொல்லிட்டேனே, கண்டுபிடிச்சிட்டாங்களே சுச்சமத்தை.
சொல்லிடுவாங்க வீட்டில் போய் யாருக்குமே கொடுக்காம நீ மட்டும்தான்டா திங்கிறியாடா. அப்படி தின்னாலும் தின்றுவேன் கொடுத்தாலும். தோசைக்கல்ல பொறிக்கணும் நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க. எப்படி உங்களுக்கு மட்டும் வருது தோசைக்கல்ல ஊற்றி? எங்க நாங்களாம் எடுத்தா பிச்சு சிதறி வருவீங்க.
அது வீடியோ ஆஃப் பண்ணிட்டு காலில் விழுந்து கெஞ்சனை வந்துரு வந்துருன்னு என்னைய அப்படி இல்லையா?
என்னைக்கு இதுல காலில் கையில விழுந்து கெஞ்சினாப்புல வந்துருமா அது?
இல்லை அப்படி கெஞ்சியான்னு கேட்கேன், அதான் வருதா?
இந்தாங்க, எப்படி?
செமையா வருது. அதானே கேட்டிருக்காங்க, உனக்கு மட்டும் எப்படி வருதுன்னு.
காலைல விழுந்தேன். இப்போதான் காலில் விழுந்தேன்.
தோசைகள் காலையா?
ஆமாம்,
கொடுமைடா.
பொறிச்சு பொறிச்சு பழகிருச்சு மாமா. அவங்களுக்கு ஏன் வர மாட்டேங்குன்னு தெரியல.
நான் என்னடி அவ்வளோக்குள்ள முள்ளுதான் இருக்கு. மக்கள் இங்க வெந்துகிட்டு இருக்கு, இங்க வேகாம இருக்குது. வெந்ததை எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கா. தீ அத்தி எப்படி திங்க வர எச்சி ஊறுதிய. உண்மையை சொல்லு, வேற மீன் எந்த மீன்னாலும் சாப்பிட்டுருக்க மாட்டீங்க.
சோறுன்னு போடுறா டீ தட்டு ஃபுல்லாக மீன்றா.
சோறு போட்டு சொல்ல இவ்வளோ சோறு போட்டு கொண்டு வந்துட்டாங்க.
அவங்க சாப்பிட மேக்ஸிமம் அவங்க கம்மியான சாப்பாடே இவ்வளோ தான் சாப்பிடுவாங்க. இதே 2 ரவுண்டுனா நீங்களே கேட்டு போயிருங்க.
ஆமாம், மூஞ்சி கீஞ்சிலாம் புகையாயிருச்சு. அடுப்புல இருக்கும்போது சுட சுட. எங்க ஊர்ல வேற காலையிலேருந்து வெயிலே அடிக்காம ஒரு மாதிரி மூசாப்பா இருக்கு. நல்லா அதுக்கு இதமான சாப்பாடு, மிளகு ரசம் வச்சிருக்கா. நல்லா கமகமன்னு இருக்கு ரசம்.
ரசம் நீங்கள் வைக்கலையா?
நாய்க்கல பாருங்களேன். அவங்களுக்கு போதும் சுமித்ரா, உனக்கு போதும் மீன். தட்டை பார்க்கும்போதே பயமா இருக்குடானா.
இவ்வளோ சோத்தை தின்னுக்கிட்டு தான் சும்மா சும்மா டயட்டில் இருக்கேன் டயட்டில் இருக்கேன்னு சொல்லி சும்மா விட்றதுக்குள்ள பீடாக விட்றது.
புகைக்குள்ள இருக்கமா, அதனால ஒரு மாதிரியா இருக்கு.
பாருங்க மக்களே, தட்டு பாருங்க. என்னால் இவ்வளோ சோறு சாப்பிட முடியாதுப்பா. கனவுல என்னால் இவ்வளோ சோறு நினச்சி பார்க்க முடியாது.
மரியாதை சொன்ன எல்லாருக்குமே தெரியும் நீங்க எப்படி சாப்பிடணும்.
அது அப்பா இப்போ டயட்டில் இருக்கு. ஏன் சொல்லி சொல்லி தான் ஓச்சிட்டீங்களே.
ஏய் சாப்பிட்டுருக்கீங்களா? இந்த கிழக்கா மீன் ருசி இருக்கே எவ்வா, செம்ம டேஸ்ட்டு. பொதுவாகவே பெரிய பெரிய மீன்களோட சின்ன மீன் வந்து டேஸ்ட் உண்மையாகவே அதிகமாக இருக்கும். எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே சுட சுட இருக்கு.
ம் ம்.
கல்லில் வேற மீன் கிடக்கு, அதை வேற பார்க்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சாப்பாடு. யாருக்கெல்லாம் இந்த கிழங்கை மீன் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வந்து பிரச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.